ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 166. ஓம் இஷ்டேப்சிதார்த்ததாத்ரே நமக. பிரியமானவர்களுக்கு அவர்கள் விரும்புவதை அளிப்பவருக்கு நமஸ்காரம். நான் எல்லோரிடமும் சமமாகவே இருக்கிறேன். நான் வெறுப்பவன் எவரும் இல்லை. எனக்கு பிரியமானவனும் எவனும் கிடையாது. என்னை யார் பக்தியுடன் வழிபடுகிறார்களோ அவர்கள் என்னுள் உள்ளார்கள், நான் அவர்களுள் உள்ளேன் என்கிறார் கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன். ஆனால் அர்ஜுனனை தனக்கு பிரியமானவன் என குறிப்பிடும் வாக்கியங்கள் கீதையில் குறைந்தது 6 இடங்களில் காணப்படுகிறது. இது ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியது. பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ஒருவர் சாயியிடம், நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று வினவினார். பாபா அதற்கு தலையசைத்தார். அவருடைய கேள்வி, நீங்கள் எல்லோரையும் சம நோக்குடன் பார்க்கிறீர்களா என்பதுதான். அப்போது பாபா, ஆம், நான் எல்லோரையும் சமநோக்குடன் தான் பார்க்கிறேன். ஒரு கேள்வி கேட்பதற்கும் சிறிது அறிவு தேவை என பதிலளித்தார். இங்கே கவனிக்க வேண்டியது, பாபா நானோ சந்தோர்கர், தாத்யா பட்டீல், MP ரேகே முதலிய பக்தர்களிடம் விசேஷமான அக்கறை காண்பித்தார். இது ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனிடம் விசேஷ பரிவு காட்டியது போல பாபா தம்மை நாடி வந்தவர்கள் எல்லோருக்குமே அன்பையும் பரிவையும் காட்டி அவர்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றினார். ஆனால் பல முற்பிறவிகளில் தொடர்பு கொண்டு ரிணானுபந்தத்தால் அவரிடம் அவர்களாகவோ அல்லது பாபாவால் அழைக்கப்பட்டோ வந்தவர்களிடம் விசேஷ அக்கறை காட்டி பாபா அவர்கள் விரும்புவதை அளித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.